ஆனால் இதில் என்னுடைய டவுட் என்னவென்றால், Co-Redemptrix மற்றும் Mediatrix போன்ற பட்டங்கள் அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்டதால்தான் ஜனங்களுக்குள் ரட்சிப்பிற்கு மரியாள் அவசியம் என்ற எண்ணங்கள், மரியாள் மூலம் ஜெபிப்பது, மரியாளை நமக்காக வேண்டிக் கொள்ள சொல்வது, மரியாள் இயேசுவை விட அதிக இரக்கமுள்ளவர், அனைத்து அருள்களையும் மரியாள்தான் வழங்குகிறார், மரியாள்தான் பரலோகத்தின் கேட் கீப்பர், இயேசு எப்போதும் தன் தாய் சொல்வதை மட்டுமே கேட்பார், இயேசு கோபப்பட்டால் மரியாள் சமாதானப்படுத்துவார். மனிதகுலத்தின் இரட்சிப்பில் மரியாளும் சமமாக பங்கு கொண்டார். 90 நாட்கள் தொடர்ந்து ரோசரி சொன்னால் சொர்க்கம் செல்வது உறுதி, 3 முறை மரியாள் வேண்டுதல் செய்தால் உடனடி உதவி கிடைக்கும் என்பது போன்ற தீவிர ரோசரி பயன்பாடு, மரியாளை திருத்துவத்தின் நான்காவது உறுப்பினரைப் போல உயர்த்துதல் போன்ற கருத்துக்கள் நியாயப்படுத்தப்பட்டன. ஆனால் இந்த ஆவணத்தின் மூலம் கத்தோலிக்க திருஅவை தெளிவாக வெளிப்படுத்தியிருப்பது, இரட்சிப்புக்கு மரியாள் அவசியம் என்ற நம்பிக்கை தவறானது. இயேசு மரியாள் மூலம்தான் நம் ஜெபத்தை கேட்கிறார் என்ற உபதேசம் தவறு. அனைத்து அருள்களும் மரியாளின் மூலமே வருகிறது என்ற நம்பிக்கையும் தவறானது. மரியாள் இணை மீட்பர் என்ற நம்பிக்கையும் தவறானது என்பதை தானே ஃபாதர்?